இந்த கரம், 4 கரம் சொன்ன இல்லைங்களா, 4 கரமும் பெருவெடிப்பும் இதெல்லாம் சேர்ந்ததுக்கு பேரு மில்கி வேவோட இந்த உலகம் முடியல, இந்த பிரபஞ்சம் முடியல. இந்த வருடம் என்ன சிறப்புன்னா, அது ஒரு சின்ன ஒரு கணக்குங்க. அந்த கணக்கு கரெக்டா வந்து நிலா இருக்கு இல்லைங்களா, நிலால ஒரு பக்கத்தை பூமியிலிருந்து பார்க்கவே முடியாதுங்கிறது இங்க இருக்கிற எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? நமது முன்னோர்கள் எவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, அண்டம்னு சொன்ன இல்லைங்களா, கரம், இந்த கரம் 4 கரம் சொன்ன இல்லைங்களா, 4 கரமும் பெருவெடிப்பும் இதெல்லாம் சேர்ந்ததுக்கு பேரு அண்டம். தமிழ்ல மில்கி வே. சில பேருக்கு தமிழ்ல சொன்னாதான் புரியும். மில்கி வேங்கிறது தமிழ், இங்கிலீஷ்ல அண்டம்னு சொல்லுவாங்க. மில்கி வேங்கிறது என்னன்னா பெருவெடிப்பும் 4 கரங்களும் தாங்க மில்கி வே. இங்க பாருங்க, மில்கி வேவோட இந்த உலகம் முடியல, இந்த பிரபஞ்சம் முடியல. பக்கத்துல இன்னொரு மில்கி வே இருக்கு, அதுக்கு பேரு ஆண்ட்ரமெடா. அது எழுதியிருக்காங்க. எனக்கு என்ன கேட்டீங்கன்னா ஆண்ட்ரமெடா. இப்படி நிறைய அண்டம் இருக்காமா. இந்த எல்லா அண்டமும் சேர்ந்தா அதுக்கு பேரு தமிழ்ல பேரண்டம். பேரண்டத்தை ஆராய்ச்சி செய்தவர்கள். இப்படி இப்ப சித்திரையல் நாட்காட்டிக்கும் நம்ம நாட்காட்டிக்கும் டிஃபரன்ஸ் வந்துருச்சுங்களா? வந்துருச்சு. நல்லா கவனிங்க. 2022 சித்திரையல் நாட்காட்டி பிரகாரம் பிப்ரவரி 1ஆம் தேதி தான் சிவராத்திரி. சாதாரண நாட்காட்டியில மார்ச் 1ஆம் தேதி 30 நாள் தள்ளி போயிடுச்சு. இவங்கெல்லாம் ஒரு மாசம் முன்னாலே கொண்டாடிட்டாங்க தோட்டத்தில். நம்மெல்லாம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் கொண்டாடணும். இந்த வருடம் என்ன சிறப்புன்னா, அது ஒரு சின்ன ஒரு கணக்குங்க. அந்த கணக்கு கரெக்டாக வந்து சித்திரையல் நாட்காட்டியிலும் இந்த சாதாரண நாட்காட்டிலும் ஒரே நாளில் சிவராத்திரி வந்திருக்குது. அதிசயமா இந்த முறை. அது எப்படி வந்திருக்குன்னா, மாசி மாசம் வர அமாவாசை வரும் இல்லைங்களா, அது ரெண்டும் மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்த மாசம் இந்த மாசத்துக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அது அவரை கேட்டால் தான் தெரியும், எனக்கு இவ்வளோதான் தெரியும். மாசி 28, அதாவதுங்க சித்திரையல் நாட்காட்டியில் மாசி 28 அப்படின்னு இருக்கு. சாதாரண நாட்காட்டில் மாசி 6ன்னு இருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் சிவராத்திரி தான் சொல்றாங்க, அதனால மேட்ச் ஆயிடுச்சுங்க. ஸோ இது மேட்ச் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே அது வரைக்கும் எனக்கு ஐடியாவே இல்லைங்க. சரி அதிசயமாக மேட்ச் ஆகுதே, சரி நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகிக்கலாமே அப்படின்னு இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க.
2024 அடுத்த வருஷம் இப்படிலாம் இருக்காது. அடுத்த வருஷம் பிப்ரவரி 8 தான் சித்திரையில் நாட்காட்டி சிவராத்திரி. சாதாரண நாட்காட்டியில் மார்ச் 8, 30 நாள் டிஃபரன்ஸ். 2025 இப்போ கணக்கு போட்டாச்சு. ஜனவரி 7 தான் சித்திரையில் நாட்காட்டி, பிப்ரவரி 6 தான் சாதாரண நாட்காட்டி. இப்படி அனைத்து அண்ட பிரம்மாண்டத்தையும் நாம் ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கிறோம். அதை யாரும் ஆராய்ச்சி செய்யவில்லை, பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கவில்லை, நமக்கு தெரியவில்லை, வேண்டுமென்றே ஏமாற்றி இருக்கிறார்கள். அதையெல்லாம் குழி தோண்டி புதைத்ததை எடுத்து ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஆராய்ச்சி செய்து அதை அவர் பலருக்கும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அவ்வப்போது அவர் தோட்டத்துக்கு சென்று ஓசியில் சாப்பிட்டு விட்டு உட்கார்ந்து இதையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுக்கெல்லாம் ஃபீஸ் எல்லாம் வாங்குறது இல்லைங்க. எப்போ போனாலும் 3 நேரம் சோறு போட்டு கற்றுக் கொடுக்குறாருங்க. அப்படி கற்றுக்கிட்டது தான் இப்போ நான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசிட்டு இருக்கிறேங்க. நிலாவை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட நாட்காட்டிக்கு பெயர் லூனார் கேலண்டர். இஸ்லாமியர்கள் பயன்படுத்துவது லூனார் கேலண்டர், நிலாவை மையமாக வைத்தது. சூரியனை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட கேலண்டருக்கு பெயர் சோலார் கேலண்டர். இதைத்தான் சோழர்கள் கண்டுபிடித்தது. பெருவெடிப்பை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதுதான் சித்தரியல் கேலண்டர். அதுக்கும் மேல நிலா இருக்கு இல்லைங்களா? நிலால ஒரு பக்கத்தை பூமியிலிருந்து பார்க்கவே முடியாதுங்கிறது இங்க இருக்கிற எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? கை தூக்கலாம். Very good. நிலா இருக்கு இல்லைங்களா, தன்னைத்தானே சுத்திட்டு பூமி சுத்துது இல்லைங்களா? நாம எப்ப பார்த்தாலும் நிலாவில ஒரு பக்கம் மட்டும்தான் பார்ப்போம், இன்னொரு பக்கத்தை பார்க்கவே முடியாது வாழ்நாள்ல. இமேஜின் பண்ணி பாருங்க, நிலா தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பூமியை சுத்துது இல்ல, அப்ப பார்க்க முடியுமா இல்லையா? டக்குன்னு அப்படிதானே தோணும். நிலா தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பூமியை சுத்துது, பூமி தன்னைத்தானே சுத்திட்டு சூரியனை சுத்துது. அப்போ நிலாவில் இருக்கிற ரெண்டு பக்கத்தையும் நம்ம பார்க்க முடியுமா இல்லையா? அப்படிதானே தோணும். சான்ஸே இல்லை. நாம என்னைக்கு வானத்தை பார்த்தாலும் நிலா தெரியுது இல்லைங்களா, பௌர்ணமி, அது ஒரு பக்கம் மட்டும்தான், இன்னொரு பக்கத்தை வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. இது ஏன்னு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த நாள்காட்டோட அருமை தெரியும். இதையும் நமக்கு யாரும் சொல்லித்தரவில்லை. அதற்கு பெயர் ஃபார் சைட் ஆஃப் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னால் இருக்கிறது நியர் சைட் ஆஃப் மூன் சொல்லுவாங்க. பின்னால இது வரைக்கும் நம்ம பார்க்காத மூணுக்கு பேரு far side of the moon. இதுவும் நமது பாடத்திட்டத்தில் மறைக்கப்பட்டது. அடுத்ததுங்க, நிலா பூமியை வருஷத்துக்கு 13 தடவை சுத்தி வருது.
ஆனால் 12 பௌர்ணமி தான் வரும். இது புரிஞ்சா அந்த கணக்கு புரிஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ தான் கொடுக்குறேன், விடையெல்லாம் சொல்லிங்க. பூமியை நிலா வருஷத்துக்கு 13 தடவை சுற்றி வருது. அப்போ 13 பௌர்ணமி வரணுமா இல்லையா? ஆனால் 12 தான் வரும். இது ஏன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு கணக்கு தெரிந்துவிடும். இப்படி எவ்வளவோ கணக்கு இருக்குதுங்க. எல்லா கணக்குமே மாசம் மாசம் வருஷம் வருஷம் மாறிட்டே இருக்குதுங்க. ஆனால் நமக்கு மட்டும் ஜனவரி 1ஆம் தேதி எப்பவுமே ஒரே மாதிரி தான் வருது. இது தவறு. இதான் கண்டுபிடிப்புங்க. ஜனவரினா 1 தான், அப்படி கிடையாதுங்க. எல்லாமே மாறிட்டே இருக்கிறது தான் கேலண்டர். ஏன்னா பூமி மாறிட்டே இருக்கு, நிலா மாறிட்டே இருக்கு, சூரியன் மாறிட்டே இருக்கு. இதை கண்டுபிடித்தது தான் நமது தமிழர்கள், சித்தர்கள். அதனால தான் அதுக்கு பேரு சித்தரியல் நாட்காட்டின்னு பேருங்க.